ம் சலோ, கொஞ்சம் இருங்க. அங்கே accident. நான் லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணோம், லூஸ் கரோ, கிளச்சு தோட லூஸ் கரோ, லெஃப்ட் ஆஜா தோட, हाँ थोड़ा ब्रेक लूज करो, ब्रेक लूज करो, क्लच हॉर्न मारो, हॉर्न मारो, थोड़ा लॉन्ग में बैठ के पकड़ो, आ जाएंगे। आ रहा है ना? नाम क्या?
Paras.
बारस। हाँ
Paras, P A R S.
पारस। हाँ हाँ फर्स्ट गियर डाल, थोड़ा सीट आगे करो, கொஞ்சம் முன்னாடி போடுங்க சீட்டை, லைட்டாக லைட்டாக.
हाँ।
ஆ கிளச்சு பாரஸ் மெதுவாக, அவசரம் இல்லை, சரிங்களா?
ம் ம் சரி.
ஃபஸ்ட்டு கியரு ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்கள். பேக்கில் பாருங்கள் வியூ, லெஃப்ட் ரைட் வியூ பார்த்துங்க, ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம்
பேக்கில் சைக்கிள் வருது.
ம்
செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக போங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க, ஆராம்சே ஜாओ. கொஞ்சம் ரைட்டில் லெஃப்ட்டு ரைட்டு பார்த்துங்க. பஸ்ஸே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு இருக்கா இல்லையான்னு தெரியாது, அதனால் கொஞ்சம் பஸ்ஸுக்கு பேக் சைடு போய்டுங்க.
ம்
எப்பவுமே பஸ்ஸுக்கு சைடாக போனால் பஸ் ஸ்டாண்டில் போய் மாட்டுவோம்.
சரி.
பேக் சைடு போனோன்னா நம்ம ரைட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் வீலை, புரியுதா?
ம்
ரெட் லைட்டா ஸ்டாப் தானே, பிரேக் அண்ட் கிளச்சு கரெக்டாக போடணும்.
ம்
பாயிண்ட் கிளச்சு கிளச்சு போட்டிங்களா இல்லையா? ஆ போடலை, போங்க.
போட்டுருங்க.
என்னாச்சு, மறந்துட்டீங்களா? யாதுனையே?
யாது.
ஆ அதான் ஆகக்கூடாது.
சரி சரி.
தேர்டு கியர் வீடியோ எல்லோரும் ஈஸியாக போட்டுடலாம், மிஸ்டேக் வரக்கூடாதுல்ல.
ம் ரைட்.
பஸ்ஸுக்கு பேக் சைடில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. கிளச்சு பிரேக்கு ஸ்லோ பண்ணும்போது கொஞ்சம் கிளச்சு பிரேக்கு வந்துட்டு போங்க, புரியுதுங்களா?
ம் சரி.
பேக்கில் செக் பண்ணுங்க, ரெண்டு சைடு மிரர் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கணும் வீல், புரியுதா?
ம் சரி.
ஹை வீலு. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ரொம்ப பயத்தோடு இருந்தீங்க இல்லையா?
ஆ
இப்போ ஓரளவுக்கு தேறி இருக்கீங்க, கரெக்டா?
சரி. ஆ கரெக்டு.
ஆ முதல்ல இருந்தது பயம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ
அப்போ இன்னும் கொஞ்சம் குறையணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லெவலு வரணும்.
ம் சரி
டிராஃபிக்கில் ஓட்டினா தான் கொஞ்சம் வரும் அந்த பயம்.
சரி. ஓகே.
இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு பயம் தெரியாமையே ஓடிட்டு இருப்பீங்க, புரியுதுங்களா?
சரி.
ஆ சீதாஜா தமிழ் புரியல, ஆனால் ஓரளவுக்கு தெரியுதுல்ல நான் பேசுறது?
தெரிஞ்சுது.
ரைட்டில் கார் வருதா?
ம்.
பிரேக் பண்ணி செகண்ட் கியரை மூவ் மூவ் பண்ணி மெதுவாக பிரேக்லேயே பண்ணுங்க. செகண்ட் கியர் எப்பவுமே சைடில் வாங்க. இங்கே பாருங்க, மூவ் ஆயிடுச்சு. தேர்ட்லேயே மூவ் பண்ணு. எப்போவுமே கியர் மூவ் பண்ணுறதுக்கு லேட் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
ஆ, உடனே உடனே கையை வச்சோமா அந்த வேலையை முடிச்சிடணும்.
சரி.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. தேர்டில் பிரேக்லேயும் போகலாம், ஆக்சிலேட்டர்லேயும் போகலாம். டவுன் இல்லை, அதனால் பிரேக்லேயும் போகலாம், ஆக்சிலேட்டர்லேயும் போகலாம். ரைட் லெஃப்ட் நல்லா பார்த்துக்குங்க வியூ. கொஞ்சம் பிரேக், ஏன்னா அவன் அந்த பஸ்ஸுக்கு இவன் பிரேக் அடிப்பான் ஆட்டோக்காரன்.
ம்.
நம்ம பிரேக் அடிக்கணும் கரெக்டாக, அடித்தா தான் போக முடியும். நல்லா சோஃபாவில் சாஞ்சி உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க ஜம்முன்னு. கேசா பைட்டா தேக்கல சோஃபா என்ன?
ம்.
हाँ, थोड़ा थोड़ा ये ब्रेक मारेगा तो तुमको दिक्कत हो जाएगा.
சரி.
அவர் பிரேக் அடித்தா உங்களுக்கு பிரச்சனை. ரைட்டில் பார்த்துட்டு தான் போகணும். இங்கே இந்த லெஃப்ட்டை பார்க்கணும் ஆட்டோவை. இந்த லெஃப்ட்டை நல்லா பாருங்கள். ஆட்டோவை பாருங்கள். அங்கே கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். இந்த டைமில் தான் பிரேக் அடிக்கணும் லைட்டாக.
ம்.
ரைட்டில் பாருங்கள், ரைட்டில் பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணணும். எங்கே கியர் சேஞ்ச் பண்ணுறோமோ அங்கே கிளச்சோடு சேர்ந்து பிரேக் அடிக்கணும், புரியுதுங்களா?
சரி. ஓகே.
பிரேக் அடித்தா கிளச்சை டச் பண்ணணும். இப்போ என்னது கியர் சேஞ்சிங் என்ன? Clutch brake, second gear. Second கியருக்கு slow ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு கியரு.
ம்.
ஸ்லோ ஸ்லோ ஆச்சா ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லைட்டாக லூஸ் பண்ண சொன்னேன்ல, பிரேக் பிரேக்கோட சேர்ந்து மூவ் மூவ் பண்ணுங்க.
ம்.
நான் ஒரு வீடியோ காட்டியிருக்கேன், பிரேக்கு கிளச்சை லைட்டாக மூவ் பண்ணணும். கொஞ்சம் இருங்க, அங்கே ஆக்சிடென்ட்டு. நான் லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணோம், லூஸ் கரோம், கிளச்சு தோட லூஸ் கரோம், லெஃப்ட் ஆச்சா தோட, ஆ தோட பிரேக் லூஸ் கரோ, பிரேக் லூஸ் கரோ, கிளச்சு ஹார்ன் மாற, ஹார்ன் மாற. ம் சலோ லெஃப்ட்டு, கொஞ்சம் left, second gear, slow slow, careful, கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, அவசரம் இல்லை, புரியுதா? ஆ தேர்டு கியர் பேக்கில் செக் பண்ணிக்கோங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கொஞ்சம் லைட்டாக, ஆ லைட்டாக லைட்டாக, ஆ ஓகேவா? பைக் இருக்கா? ஆ இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. கொஞ்சம் ரைட்லேயே மேனேஜ் பண்ணுங்கள், ரைட்லேயே மேனேஜ் பண்ணுங்கள். பேக்கில் பார்த்துட்டு ரைட்லேயே மேனேஜ் பண்ணுங்கள். ரேஸ் ஸ்டாப் பண்ணி ஃபோர்த்து கியர் ரைட்லேயே மேனேஜ் பண்ணுங்கள். இதே ஸ்பீடில் மேனேஜ் பண்ணுங்கள். ஓவர் ஸ்பீடு போனாலே ஜெர்க் ஆகும்.
சரி.
இதே ஸ்பீடில் இப்போ லைன் சேஞ்ச் பண்ணணும்.
ம் ம் ம்
மிரர் பாருங்கள், இண்டிகேட்டர் லெஃப்ட்டை போட்டு அப்படியே லைன் சேஞ்ச் பண்ணி மிடிலுக்கு வந்துடுங்க. மிடிலுக்கு வந்துடுங்க.
ம் ம்
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டீங்களா? இவருக்கு பிரேக் அடிங்க லைட்டாக, ஆனால் கிளச்சு டவுன் பண்ணி கீரை சேஞ்ச் பண்ணுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுதா?
ம்
கண்ட்ரோலில் மிடில் எடுத்துக்கோங்க. கார் கண்ட்ரோலில் மிடில் எடுங்க. மிடில் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரேஸ் ஸ்டாப் பண்ணி போகணும். ஏன்னா அங்கேயும் பிரச்சனை, பேக்லேயும் கார் வருது.
ம்
பேக்கில் ஒயிட் கார் வருதா?
ம்
ஆ பிரேக் அடித்து விட்டுறணும். அந்த மாதிரி கார் வந்தால் பிரேக் அடித்து விட்டுறணும்.
சரி.
இப்போ போகலாம் ஸ்ட்ரைட்டாக. ஆட்டோ வந்தால் பிரேக் அடித்து என்ன பண்ணணும்?
ம் கியர் சேஞ்ச் பண்ணு.
ஆ வேண்டாம், கிட்ட போனால் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் சரி, ஓகே.
நம்பர் செவனா கொஞ்சம் பிரேக் அடிங்க.
ம்
அப்போ கிளச்சை டவுன் பண்ணிவிட்டு செகண்ட் கியரை கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள்.
ம்
ஓகேவா?
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ரிலீஸ் பண்ணலாம்.
ம்
லைட்டாக போகும், அவசரம் இல்லை. பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க.
ம் சரி.
இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு மிரர் பாருங்கள், ஷிஃப்ட்டு பாருங்கள், ஷிஃப்ட்டை நல்லா பாருங்கள்.
ம்
ரைட்டில் மாறுங்க. அப்படியே இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தேர்டுக்கு ரிலீஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஸ்லோவாக போங்க, அவசரம் இல்லை, ஸ்லோவாக போங்க. மிரரை ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. பஸ்ஸு பிரேக் லைட்டாக பிரேக் பண்ணி லூஸ் பண்ணுங்கள், அப்படியே லூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இங்கே கீர் சேஞ்ச் பண்ண தேவையில்லை.
சரி.
இங்கே கீர் சேஞ்ச் பண்ணணும் இல்லை, பிரேக்கு அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. புரிஞ்சுதா? அந்த பஸ்ஸு ஒதுக்கிடுச்சு.
ஆ ம் ரைட்.
இப்போ ஃபாஸ்ட்டாக போங்க. ஃபோர்த்து பண்ணுறீங்களா?
ம்
அவ்வளோதான், பண்ணுங்கள் ஃபோர்த்து, அவ்வளோதான். ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க போங்க. இந்த பைக்குக்கு தேர்டு போடலாமா?
ம்
பிரேக்கை வச்சு கிளச்சை வச்சு கரெக்டாக பாயிண்டில் தேர்டு போடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. கரெக்டாக மிடில் பாயிண்டில் போங்க.
ம்
மிடில் பாயிண்ட் எங்கே இருக்குது? இதுதான் மிடில் பாயிண்ட்.
ம்
ஓகேவா?
ஓகே.
நார்மல் ஸ்பீடு, ஸ்பீடு நார்மலாக நார்மலாக நார்மலாக. ஆ இதான் இதான் நார்மல்.
ம் சரி.
புரியுதா?
கொஞ்சம் கொஞ்சம் ஹாரன், இந்த மாதிரி இடத்துல ஹாரன் கொடுக்கணும்.
சரி.
கிராசிங்க்கு லைட்டாக பிரேக் டச் பண்ணி ரிமூவ் பண்ணணும்.
ம்
பேக்கில் பஸ் வருதுல்ல, ஆ அப்போ போயிட்டு சீக்கிரம் போயிடுங்க.
ம்
கொஞ்சம் பைக் வருதா, கொஞ்சம் மிடில் வந்துட்டு திரும்ப நமக்கு ஃபோக்கஸ் ரைட்டு.
ம் ம்
ரைட்டில் கார் வருதா, பிரேக் பண்ணுங்க. இப்போ கீர் என்னது, என்ன gear?
Ah two gear.
Second. Next third gear.
Third gear.
ஸ்லோவாக பண்ணணும், புரியுதா?
சரி, ஓகே.
இந்த டைமில் தான் டென்ஷன் வரும்.
சரி.
ஏன்னா திரும்புகிற இடம் இங்கே தான் டென்ஷன் ஆரம்பிக்கும்.
ம் ம்
லைட்டாக பிரேக் போட்டு செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்க. பிரேக்கை லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி போங்க, லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி போங்க.
ம்
கிளச்சையும் லூஸ் பண்ணுங்க, பிரேக்கையும் லூஸ் பண்ணுங்க. டேர்ன் பண்ணுங்களா, ரைட்டில் ஃபுல்லாக பார்த்து டேர்ன் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், ஆஃப் டேர்னு ஆட்டோ வருது பாருங்கள், ஆஃப் டேர்னு ஆட்டோ ஆட்டோ வருது பாருங்கள், ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ.
ம்
ஆ பார்க்கணும். லெஃப்டில் வாங்க, இண்டிகேட்டர் போட்டு இங்கே பாருங்கள் மிரரு. அதுக்கு தான் எங்கே டேர்ன் பண்ணுறோமோ அங்கே பார்க்கணும் மிரரை.
ம் சரி.
அந்த கார் போதா?
ம்
ஆ பார்த்து போங்க, ஃபோக்கஸ் போங்க. அதுவும் டிரைவிங் ஸ்கூல் வண்டி மெதுவாக போங்க, அவசரம் இல்லை.
சரி.
பைக் வருதா, கிராசிங் இருக்கா பாருங்க, பண்ணுறாரு.
ம்
ஆ அவ்வளோதான், மூவ் பண்ணுங்க.
ம்
லெஃப்ட் டேர்ன் பண்ணும்போது என்ன சொன்னேன், லெஃப்ட் மிரரை பாருங்க, லைட்டாக லெஃப்ட் மிரரை பார்த்து பார்த்து பண்ணுங்க.
ஆ ம் சரி.
அப்படியே பாருங்க, லெஃப்ட் மிரரை பார்த்து பார்த்து பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு வண்டி சைடில் வந்துடும். அப்படியே
ம் ரைட்.
பார்க்காம விட்டாதான் பிரச்சனை, பார்த்து பார்த்து வந்துடணும் அப்படியே.
ம் ரைட். சரி.
இப்போ நமக்கு லெஃப்ட் வருதா, அப்போ லெஃப்ட் மிரரை பார்த்து பார்த்து வந்துடணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் ரைட்டு. இப்போ தேர்டு கியர் ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும்.
ம்
பெட்ரோல் பங்கில் ஸ்டாப் பண்ணணும்.
சரி.
பிரேக்கு கிளச்சையும் கரெக்டாக ஸ்மூத்தாக போட்டு செகண்ட் கியரையும் வெயிட் பண்ணுங்க. கிளச்சில் மட்டும் வெயிட் பண்ணணும், பிரேக்கை மட்டும் ரிலீஸ் பண்ணால் பிரச்சனை கிடையாது. கிளச்சை ரிலீஸ் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம் சரி.
ஃபஸ்ட்டு கியர் நியூட்ரல் பண்ணி ஆஃப் பண்ணணும், வண்டி நியூட்ரல் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தீங்க வரும்போது?
வரும்போது பயமாக இருந்துச்சு.
எங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நம்ம வேலை பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கடை இருக்குது, சவுக்கர்பேட்டில் இருக்குது.
எங்கே எங்கே? சவுகார்பேட்டில்.
ஆ
ஓகே, என்ன ஸ்ட்ரீட்டில்?
கந்தாபா சிட்டி ஸ்ட்ரீட்.
அந்த ஹோல்சேலாக எல்லா ஐட்டமும் இருக்குது, பேப்பர் கப்புலேருந்து எல்லாமே.
ஆ ஹோல்சேல் தான். ஆ எல்லா ஐட்டம் எல்லா ஐட்டம் பேக்கிங் ஐட்டம்.
சரி, ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
முதல்ல வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ உங்கள் பையனோட குழ குழந்தைய கூப்பிட்டு வர்றீங்க நீங்கள், சரிங்களா?
ஆமாம். ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
நான் நிறைய திட்டியிருக்கேன்னா உங்கள்கிட்ட நிறைய திட்டியிருக்கேன்.
ஆ அந்த ஆ
ஆனால் இப்போ ஓரளவுக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஆ இப்போ கொஞ்சம் பயமாக எல்லாம் போயிடுச்சு.
அந்த பயம்லாம் போயிடுச்சு. எப்படி போச்சு பயம்?
எல்லாம் கற்றுக்கிட்டே எல்லாம் ஃபுல்லாக.
எப்படி போச்சு பயம்?
वो थोड़ा हिंदी बोलो मालूम पड़ेगा।
பயம் எப்படி போச்சு கேளுங்க ஹிந்தியில்.
हाँ,
இல்லை ஹிந்தி மே ஹிந்தியில் சொல்லுங்கள்.
तो मेरे को हाँ पहले डर रहा था, अभी आपने बताया तो अभी अच्छा चला रहा है। अभी
हाँ, डर कैसा चलेगा आपका? डर फील ट्रैफिक में चलेगा तो चलेगा, पहले डर था, ट्रैफिक में चलेगा तो கொஞ்சம் டர் டர் ரிலீஸ் ஆகுது உங்களுக்கு.
डर ट्रैफिक में चला गया तभी चला गया वो। हाँ, डर चला गया। हाँ हाँ, पहले डर था, अभी नहीं है। हाँ ரைட்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? டிராஃபிக்கில் ஓட்டும் போது நமக்கு அந்த ஃபீல் வந்துடும்.
ஆ ரைட் ரைட்.
அப்போ ஃப்ரீ ரோட்டில் நம்ம டிராஃபிக்லேயே ஓட்டிட்டோமே, அப்போ ஃப்ரீ ரோட்டில் இன்னும் ஃப்ரீயாக ஓட்டலாமே அப்படின்னு ஃபீல் வரும்.
ம் ம் சரி சரி
புரியுதுங்களா? அதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே சார்.
சரிங்களா?
சரி.
கடைக்கு வந்தால் ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுப்பீங்களா?
ஆ கண்டிப்பாக.
என்னென்ன ஐட்டங்கள்லாம் இருக்குது?
எல்லாம் பேக்கிங் ஐட்டம் இருக்குது, பிளாஸ்டிக்கு, கப்ஸு, பிளேட்டு எல்லா ஐட்டம் இருக்குது.
ஆ, எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு.
சரி, ஓகே.